ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆமாங்க, வசனம் எப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டா. கிறிஸ்தவர்கள் நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிள்ளைங்க நம்ம. அப்பா பிதாவேன்னு கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகள் நாம. நம்ம எல்லா காரியங்களிலும் விடுதலையை பெற்றிருக்கிறோமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கட்டும், பூமிக்குரிய வாழ்க்கையில இருக்கட்டும், நம்ம பரிபூர்ண அந்த விடுதலையை நம்ம பெற்றிருக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அநேக காரியங்கள் என்னதான் நம்ம பரிசுத்தமா இருந்தாலும், என்னதான் வேதம் வாசித்தாலும், என்னதான் நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தாலும், ஆனா ஒரு சில காரியங்கள் சத்துருவினுடைய குணங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா செய்கிறது. அந்த கோபம், எரிச்சல், பகை அப்படிங்கறதான மாம்சத்தின் கிரியைகள்ல இன்னும் நமக்கு அந்த விடுதலை கிடைக்காமல் தான் இருக்கிறதுங்க. அதான் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலையும் உண்டோ. இன்றைக்கு எப்ப நமக்கு அந்த பரிபூர்ண விடுதலை கிடைக்கும் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் எப்போது நமக்குள்ளாக வந்து கிரியை செய்கிறாரோ அப்பொழுதுதாங்க கர்த் நம்ம அந்த பரிபூர்ண விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம், ஆண்டவரே அந்த பரிபூர்ண விடுதலை எங்களுக்கு நாங்க பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே, நீங்க எங்களுக்குள்ளாக இருந்து கிரியை செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாங்கள் அநேக காரியங்களில் இன்னும் விடுதலையை பெற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். பரிபூர்ண விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய ஆவியானவர் நீர் எங்களுக்குள்ளாக கிரியை செய்ய வேண்டுமே அப்பா. நீர் இன்றைய நாளிலும் ஐயா நீர் எங்களுக்குள்ளாக கடந்து வந்து கர்த்தர் நீர் எங்களுக்குள்ளாக கிரியை செய்யுங்கப்பா. அந்த பரிபூர்ண விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாங்க. நீர் பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.